Hello friends, welcome back to my channel. இன்ஸ்டண்ட்டாக tomato dosa எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நமக்கு இட்லி தோசை மாவு இல்லைன்னா கூட ஒரு இன்ஸ்டண்ட்டாக இந்த தக்காளி தோசை செஞ்சிடலாங்க. இது ஆனியன் போட்டும் செய்யலாம், ப்ளெயினாகவும் செய்யலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா ரோஸ்ட்டாகவும் இந்த தோசை கிடைக்குங்க. உங்களுக்கு சாஃப்டாக வேணாலும் கிடைக்கும், ரோஸ்ட்டாக வேணாலும் கிடைக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய தக்காளி பழம் ஒன்று எடுத்து நல்லா கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு 4 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரிசி மாவு ஒரு கப்பு, ரவா ஒரு அரை கப்பு, இது கடல மாவு அது ஒரு 1/4 கப்பு. ஒரே கப்பில் இது எல்லாத்தையும் அளந்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி இதில் ஒரு கப் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சி ஜாரை கழுவி அதுலேயே கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ரவா தோசை பதத்துக்கு இது இருக்கணும். நல்லா தண்ணியாட்டம் மாவு கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே நீங்கள் மூடி வைங்க. அதுக்கப்புறம் ஒரு தோசை பேனை வச்சு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை பேன் நல்லா காஞ்சதுக்கு பிறகு நீங்கள் இந்த மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரவா தோசை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. எவ்வளோ சன்னமாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்போ தான் தோசை நல்லா ரோஸ்ட்டாக கிடைக்கும். இதை மூடி போட்டும் சுடலாம், மூடி போடாமையும் சுடலாம். நீங்கள் மூடி போட்டிங்கன்னா சாஃப்டாக கிடைக்கும். மூடி போடாமல் நல்லா திருப்பி போட்டு சுடும் போது நல்லா ரோஸ்ட்டாகவும் கிடைக்கும். பாருங்கள், தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போடலாம். இதை நான் மூடி போட்டு சுட்டுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு எடுங்க. திருப்பியும் இதிலையே ஆனியன் ஆட் பண்ணியும் நம்ம தோசையை சுட்டுக்கலாம். இதே மாதிரி சன்னமாக நல்லா பரப்பி விடுங்க தோசைக்கல்லில். ஆனியன் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மேலே கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் ஊற்றலாம். இது நல்லா மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக அந்த ஆனியன் வேகும். கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு தோசையை திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். தோசை நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு உங்களுக்கு எப்படி தேவையோ ஆனியன் போட்டும் போடாமையும் ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா தோசையும் ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு 10 தோசை வரும் இந்த அளவுக்கு.
தோசை ரோஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் மூடி போட வேண்டாம், அப்படியே திருப்பி போட்டு நீங்கள் எடுத்துடுங்க. பாருங்கள், தோசை எவ்வளோ நல்லா ரோஸ்ட்டாக வந்திருக்கு. இதே மாதிரி ஆனியன் தோசையும் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தொட்டுக்க tomato சட்னி, இல்லைன்னா தேங்காய் சட்னி, இல்லைன்னா புதினா சட்னி, இது எல்லாமே மேட்ச் ஆகுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.